இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் சிறப்பாக செயல்பட்டு வரும் Paradise food court சங்கிலி தொடர் உணவகம் கெபாப் திருவிழாவை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தொடங்கி தனது சென்னை கிளையில் நடத்தி வருகிறது. ஹைதராபாத், பெங்களூரை அடுத்து சென்னையிலும் Paradise ஃபுட் கோர்ட்டில் கெபாப் திருவிழாவை நடத்தி வரும் மாபெரும் சங்கிலி தொடர் உணவக நிறுவனமான Paradise food court கடந்த எழுபது ஆண்டுகளாக அசல் ஹைதராபாத் biryani யை உயர்தர சுவையில் வழங்கி வருகிறது. தற்போதைய கெபாப் திருவிழா ஆகஸ்ட் முதலாம் தேதி தொடங்கி சென்னை மக்களுக்கு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாட்டின் அனைத்து பகுதி கெபாப் உணவுகளையும் ஒரே இடத்தில் சுவைக்கும் வாய்ப்பை வழங்குகிறது. இது குறித்தான செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னை தியாகராயநகரில் உள்ள Paradise food court வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் ராபிந்தர் சிங் மற்றும் நிறுவனத்தின் உணவு தயாரிப்பு பிரிவின் துணைத் தலைவர் ஸ்வதந்திர கௌதம் ஆகியோர்.